மதத்திலும் சரி, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரிவுகளும் சரி, குரு இல்லாமல் எங்குமே எதுவும் இல்லை. இந்த உலகத்தில் இந்த ஒரு பசுவை எடுத்துக்கொண்டால் உடம்பெல்லாம் பா பாலாக இருந்தாலும் அதன் காம்பு வழியாக தான் பால் வருகிறது. சரி, உடம்பெல்லாம் பால் தானே இருக்கிறது என்று வேறு ஏதாவது ஒரு பாகத்தில் வெட்டினால் இரத்தம் தான் வருகிறது. அதற்கு காம்பு என்கின்ற ஒரு விஷயத்தை இறைவன் வைத்த இறைவன் இந்த அதே போல்தான் இந்த உலகத்தில் எல்லா இடங்களும் வியாபித்திருக்கக்கூடிய இறைவன் அதனுடைய உண்மை சக்தியை உணர வேண்டுமென்றால் குரு என்கின்ற வடிவத்தை தான் குறிக்கின்றான். அந்த குருவின் வழியாக தான் இறை சக்தியை அடைய முடியும் என்று நம்முடைய கூறுகின்றான் இறைவன். பராசக்தியாகிய இறைவனும் பராபரியாகிய இறைவனும் எங்கும் நிறைந்திருப்பது என் உண்மை என்றால் குருவும் எங்கும் நிறைந்திருப்பதில் உண்மை. நாம் குருவை தேட வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. குரு என்பவனை உங்கள் மனதால் எண்ணும் பொழுது குரு உங்கள் அருகாமையில் தோற்றம் கொடுக்கின்றான். இறைவனும் அதே போல்தான். இறைவன் என்கின்ற வடிவத்தை நாம் நினைத்த வண்ணம், நினைத்த இடத்தில், நினைத்த காரியங்களுக்காக நாம் அனைத்திலுமே இறைவனை காண்கின்றோம். அப்படி காணும் பொழுதெல்லாம் முதலில் நாம் அவரை அழைத்து செல்ல வேண்டும் என்றால் அதுக்கு குருதான் முக்கியம் என்று நாம் அறிய வேண்டும். குருவின் தோற்றம், குருவின் வடிவம், குரு என்ன செய்து கொண்டிருக்கிறார், குரு இருக்கிறாரா இல்லையா, இவற்றையெல்லாம் கடந்து உண்மையும் சத்தியமும் சௌபாக்கியம் பெறக்கூடிய அத்தனை பேரும் அறிய வேண்டிய குருத்துவத்தின் முதல் பாடம் இதுதான்.